வணக்கம் தோழர்களே. எதிர்கட்சிகளை எல்லாம் மிரட்டுவது, எதிர்கட்சிகளை உடைப்பது, எதிர்கட்சியில் இருக்கிற பாதி பேர் அள்ளிட்டு போய் பின்கேட்டின் வழியாக ஆட்சி அமைப்பது, பணத்துல பேரம் பேசி தங்களுக்கான ஆட்களை செட் பண்றது, அப்புறம் அமலாக்கத்துறையை ஏவி விட்டு வீட்டுக்குள்ள நுழைய வச்சு பயங்கரமான சோதனைன்ற பேர்ல பேரை கெடுப்பது, முதலமைச்சர்களா இருந்தாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுவது, எந்த காரணமும் இல்லாம பெயில்ல வர முடியாம பாத்துக்கிறது, இதையெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு ஜனநாயக படுகொலையை இந்த காவி கும்பல் பொதுவா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு நீதிமன்றங்களும் தயாரா இல்லை. எதிர்கட்சிகள் நீதிமன்றங்கள்ல உறங்காதது குறைவுதான். அங்கே ஒரு ரூம் போட்டு டென்ட் அடிச்சு உட்காராத குறையா எல்லோர் மீதும் வழக்குகளை போட்டு அவனுடைய அன்றாட அரசியல் வாழ்க்கையை ஒண்ணு இல்லாம ஆக்குற வேலையை இந்த காவி கும்பல் நல்லா செய்யுது. அது மோடி வந்த பிறகு இந்த அமலாக்கத்துறை, இந்த ஐடி, இன்கம் டேக்ஸ், அதே மாதிரி பல நீதிமன்றங்கள் உட்பட அத்தனையும் அவங்களுடைய கைக்குள்ள இருக்கு, புலனாய்வுத்துறை உட்பட. அதனால அவங்க சொல்லுகிற ஏவுகிற இடங்களில் எல்லாம் பாய்வது என்பது இந்த கும்பலின் வேலையா இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi, நாடாளுமன்றத்தின் வலிமையான எதிர்கட்சியாக இன்றைக்கு காங்கிரஸ் உட்பட எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. அதுல எதிர்கட்சியினுடைய தலைவரா ராகுல் இருக்காரு, உங்களுக்கு நல்லா தெரியும். அவருடைய வீட்டுக்கு இடி அனுப்புறது, அதாவது அமலாக்கத்துறையை அனுப்புறது, அதுக்கான எல்லா வேலைகளையும் மோடியும் அமித்ஷாவும் செய்து வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு அமலாக்கத்துறையில இருக்கிறவங்க தகவல் கொடுத்ததை rahul gandhi தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. நானே பார்லிமெண்ட்ல பேசினேன் இல்லைங்க, அதுல கடுப்பாயிட்டாங்க ரெண்டு மூணு பேரு. அவங்க இன்னைக்கு என் வீட்டுக்கு இடி அனுப்புறதுக்கான எல்லா வேலைகளையும் தயாராக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு ட்விட்டர்ல போட்டுட்டு கூடுதலா ஒரு தகவலையும் போட்டார். என்னவா, வரட்டும் வரட்டும், I am waiting அப்படின்னு போட்டாரு. சும்மா பயங்கரமா இன்னைக்கு அதுதான் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. உங்களுக்கு தெரியுங்க, இயல்பாகவே எதிர்கட்சிகளை ஒரு கிள்ளுக்கீரையா பாக்குற பார்வை இந்த காவி கும்பலுக்கு இருக்கு. நீங்க எதிர்கட்சியில இருக்கிற முதலமைச்சர்களை அரெஸ்ட் பண்ணதெல்லாம் இவங்க ஆட்சியில தான். டெல்லியினுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன், இவங்க முதலமைச்சர்களை தூக்கி உள்ள போட்டாங்க. கேட்டா அரசாங்கத்துக்கு நட்டத்தை விளைவித்தார்கள், லேண்ட் அபகரிச்சுட்டாங்க, இப்படி ஏதாவது ஒரு கேஸை போட்டு அவங்க தூக்கி உள்ள போட்டாரு. இப்பதான் நீதிமன்றம் அவங்கள ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கு. தேர்தல்ல பரப்புரை பிரச்சாரம் செய்யாம பாத்துக்குச்சு. அவங்க தேர்தல்ல பங்கெடுக்காம பரப்புரை செய்யாம பாத்துக்கிட்ட ஒரு அயோக்கியத்தனத்தையும் இவங்க செஞ்சாங்க. தேர்தலுக்குள்ளேயே ஏராளமான அயோக்கியத்தனம் இருந்தது.
இன்னும் சொல்ல போனா தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிற ஒரு ஆணையமாக தெளிவா கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆணையம். இவங்க ஆளுகளை உள்ள போட்டு அவசர அவசரமா உள்ள போட்டு தேர்தலில் நடந்த உள்ளடி வேலைகள் எல்லாம் வேடிக்கை பார்க்கிற ஒரு குரூப்பா மாத்திட்டாங்க. அவ்வளவு மோசமான இந்த ஜனநாயக நாட்டுல ரெண்டு பெரும் மதங்களுக்கு இடையில, ரெண்டு பெரும் இனக்குழுக்களுக்கு இடையில ஒரு பெரிய மோதலை ஏற்படுத்தக்கூடிய அயோக்கியத்தனத்தை மோடி குரூப் செஞ்சது. பிரதமரே அதை செஞ்சாரு. உங்க வீட்டுல இருக்கிற நகையை எடுத்துட்டு போயிருவாங்க, உங்க ஆடு மாடுகளை புடிச்சிட்டு போயிருவாங்க, இனி உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு ஆயிரத்தி எட்டு பொய்யை கட்டமைச்சு வச்சாங்க பிரைம் மினிஸ்டர் மோடி. அவர் மீது எந்த வழக்கும் இல்லைங்க. குறைந்தபட்சமாக ஒரு நோட்டீஸ் கூட அனுப்புறதுக்கு இந்த தேர்தல் ஆணையம் தயங்கி கையை கட்டி நின்னுச்சு. ஆனா எதிர்கட்சி தலைவர்கள் மேல எல்லா கேஸும் உண்டு. ரெண்டாயிரத்தி பத்துல பேசினா இப்போ உனக்கு ஒரு கேஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசினா இப்போ உனக்கு ஒரு கேஸ் அப்படின்னு போன வாரம் கூட rahul gandhi மீது பழைய வழக்கை தூக்கி போட்டு நீதிமன்றத்துல அவர் போய் ஆஜராயிட்டு வந்தாரு உத்தரப்பிரதேசத்துல. அங்க கோலாகலமான கொண்டாட்டங்களோடு மக்கள் வரவேற்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப மழைக்கால கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருக்கு. மழைக்கால கூட்டத்தொடர்ல வர பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த கூட்டத்தொடர்ல ஜனநாயக ரீதியான விவாதம் பண்ணா இந்த கும்பல் கடுப்பா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பட்ஜெட் மக்களுக்கு உதவாத ஒரு பட்ஜெட் அப்படின்னு நம்ம எதிர்கட்சி தரப்பு வச்சோம்னா அதுக்கு பதிலே சொல்லாம தனி மனிதர்களை தாக்குகிற அயோக்கியத்தனத்தை பார்லிமெண்ட்லேயே செஞ்சாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு அடுத்து இங்க எதிர்கட்சி தலைவர் வந்து பேசுறாரு. பேசும்போது சக்கரவியூகம்ன்ற கான்செப்ட பேசினாரு. எப்படி சக்கரவியூகத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு அபிமன்யு வெளியே வர முடியாம எல்லா வேலைகளையும் அங்க ஒரு கூட்டம் செஞ்சுச்சோ, அதை போல இன்னைக்கு தாமரை என்கிற சக்கரவியூகத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கிற உழைக்கிற மக்கள், பெண்கள், தலித்துகள், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கு பயங்கரமா கடுப்பாயிட்டாங்க இந்த குரூப். கிரண் ரிஜிஜு இதெல்லாம் உருள்றாரு, பதில் சொல்றேன்ற பேர்ல உருள்றாரு. எல்லாத்துக்கும் அவர்கிட்ட தான் பதில் இருக்கு. இங்க அம்மா நிர்மலா சீதாராமன் பதில் இல்ல. அவங்க வேடிக்கை பாக்குற பொம்மை மாதிரி உட்கார வச்சாங்க. ஏற்கனவே அவங்க பொம்மை தான். எலெக்ஷன்ல நின்னு களத்துல நின்னு எதிர்கட்சிகள்கிட்ட போராடி மக்கள் மனசை வென்று ஒரு இடத்தை பிடிச்சி ஜெயிச்சு உள்ள போனவங்களுக்கு தான் அந்த இடத்துக்கு சும்மா வரல அப்படின்ற உண்மை புரியும். நம்ம அம்மா தான் நிர்மலா சீதாராமன் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே. அவர் பாட்டுக்கு பின்கேட்டு வழியே உள்ள மலமளமளன்னு போயிடுவாரு. அவர் ஒரு பட்ஜெட் தயாரிக்கிறான்னா அந்த பட்ஜெட் எப்படி இருக்கும்? வெங்காய விலை ஒசந்துருச்சுன்னா நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னவங்க தான் இந்த நிர்மலா சீதாராமன். உழைக்கிற மக்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லாம் மிகப்பெரிய கொடும் துயரத்துல இருக்கிறாங்க. குறிப்பா கொரோனா காலகட்டத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, வேலை இல்லாம, சம்பளம் இல்லாம, பட்டினி, பசியா, நோயால அவதிப்பட்டாங்க இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள். இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, மூட்டை முடிச்சோட ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடக்கிறாங்களே என்று இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi சொல்லும் போது, நீங்க வேணா மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வாங்களே அப்படின்னு பேசினவங்க தான் இந்த நிர்மலா சீதாராமன். நாம தண்ணியில கிடக்கும் போது தூத்துக்குடியில போய் நின்னுகிட்டு அங்க என்ன வேலை நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு மக்கள் துயரப்படுறாங்கன்னு யோசிக்கவே யோசிக்காம கோயில போய் நின்னுகிட்டு கோயிலை சுத்தி கேட்டு போடுங்க, அங்க மக்கள் மலம் கழிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் உண்டியல்ல காசு போடாதீங்க, தட்டுல காசை போடுங்க அப்படின்னு உருட்டுனவங்க தான் இந்த அம்மா. இவங்க கிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்க இருக்கிற சக்கர வியூகம் இருக்கு இல்லையா, இந்த சக்கர வியூகம் இன்றைக்கு ஆறு பேர் கையில இருக்குங்க. அது யாரு? மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், அதானி, அம்பானி அப்படின்ற ஆறு பேர் கையில இந்த சக்கர வியூகம் இருக்கு. இவங்க ஆறு பேர் தான் சென்ட்ரல்ல உட்காந்துட்டு எல்லாத்தையும் இயக்குறாங்க, மத்தியில உட்காந்துட்டு எல்லாத்தையும் இயக்குறாங்க. இந்த ஆறு பேரும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை, மக்கள் வாழ்வாதாரத்தை, கல்வியை எல்லாத்தையும் சூறையாடிட்டாங்கன்னு சொல்ற. எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு இந்த குரூப்பு. விமானமா அவங்க கட்டுப்பாடு தான், ரயிலா அவங்க கட்டுப்பாடு தான், இங்க வந்து துறைமுகமா அவங்க கட்டுப்பாடு தான், மின்சாரமா அவங்க கட்டுப்பாடு தான், எதுவுமே மக்கள் கிட்ட இல்லை, கார்பரேட் தான் இருக்குன்னு சொல்றாரு. இதுல பயங்கரமா கடுப்பாயிட்டாரு மோடி குரூப். அதனால அவர் மேல ஒரு கோபத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப rahul gandhi என்ன சொல்றாருன்னா, எனக்கு இன்னைக்கு தகவல் வந்தது, இந்த சக்கர வியூகம் பத்தி பேசினேன் இல்லையா, அதுல கடுப்பாയി இருக்கிறாங்க ரெண்டு பேரு. அந்த ரெண்டு பேரும் யாரா இருக்கும்? மோடி அமித்ஷாவா இருக்கும். அந்த ரெண்டு பேரும் கடுப்பானதுனால என் மேல அமலாக்கத்துறையை ஏவி இருக்கிறார்கள், என் வீட்டுக்கு அமலாக்கத்துறை வந்து சோதனையிட தயாராக இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. இது என்ன கேடு கட்டத்தனம்? இப்படிதான் வந்து மகாராஷ்டிராவில பண்ணாங்க. தேசியவாத காங்கிரஸ் கட்சியை ரெண்டா உடைச்சு அஜித் பவாரோடு பல எம்எல்ஏக்களோட அவங்க கட்சியில சேர்ந்து அங்க பிஜேபி கூட்டணி ஆட்சியில இருந்தது. அதே போலதான் சிவசேனா கட்சியை உடைச்சு ஏக்நாத் ஷிண்டே மூலமா பல எம்எல்ஏக்களை திருடிட்டு போய் அங்க ஆட்சியில் அமைச்சு அவர் முதலமைச்சரா உட்கார வச்சுச்சு இந்த காவி கும்பல். அதே டெக்னிக்கை இன்னைக்கு யூஸ் பண்ணி இவங்க வீட்டு மேல அமலாக்கத்துறை ஏவுது. இதுக்கெல்லாம் பயப்படுறவங்க எதிர்கட்சி தலைவராகவே இருக்க மாட்டாங்க. உங்களுடைய திமிரு, உங்க பால் பார்ப்பனிய கொழுப்பு, சனாதன திமிரு எல்லாத்துக்கும் எதிர்த்து நிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அதான் அவர் என்ன சொல்றாரு, சரிங்க வரட்டும் வரட்டும், இடி தானே, வரட்டும் வரட்டும், நான் வெயிட் பண்றேன், I am waiting. எப்படி சும்மாலாம் வெயிட் பண்ணலங்க, நல்ல டீ கொஞ்சம் பிஸ்கட்டோட நான் வெயிட் பண்றேன், டீ பிஸ்கட்டோட வெயிட் பண்றேன், வரட்டும். என் வீட்டுல சோதனை பண்ணி டயர்ட் ஆயிட்டாங்கன்னா இந்த டீ பிஸ்கட்டையும் சாப்பிட்டுட்டு டாட்டா காமிச்சு அனுப்புறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் போட்டாருங்க. இன்னைக்கு கதற ஆரம்பிச்சிருச்சுங்க இந்த காவி கும்பல். பாருங்க பாருங்க, வேணும்னே பொய்யா ஒரு நரேட்டிவை செட் பண்றாரு, ஒரு கட்டுக்கதையை செட் பண்றாருன்னு கதறிட்டு இருக்கானுங்க காவிங்க. இது என்ன புதுசா? ஏங்க, நீங்க எவ்வளவு தவறு பண்ணாலும் சட்ட ரீதியான தண்டனை இருக்குங்க. சட்ட ரீதியா குற்றம் சாட்டப்பட்டவருக்குமான நீதியும் அந்த சட்டத்துக்குள்ள இருக்கு. நீங்க இங்கேயேவும் செந்தில் பாலாஜி மீது வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கை நீங்க நேர்மையா எதிர்கொள்ளுங்க.
முடிஞ்சு போன வழக்க ஓபன் பண்ணி அது மேல கேஸ போட்டு அமலாக்கத்துறை வீட்டுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கைது பண்ணி ஜாமீன்ல வெளிவர முடியாத அளவுக்கு உள்ள வச்சிருக்கீங்கள, அதுல ஒரு நேர்மை இல்லை இல்ல. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் அரசு ரீதியாக சட்ட ரீதியாக அவங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கணும்ல, அதை கொடுக்கவே இல்லைல்ல நீங்க. இதுல என்ன நியாயம் இருக்கு? இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க, கொலை பண்ணிட்டு போனவனுக்கே தொண்ணூறு நாள்ல ஜாமீன் கிடைக்கும். இப்ப கொலை பண்ணிட்டு போனவனுக்கே தொண்ணூறு நாள்ல ஜாமீன் கிடைக்கும். நீங்க வந்து அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிருக்கீங்க, உங்க மேல கேஸே கிடைக்கல. ஆனா எதிர்கட்சிக்காரங்க மேல ஜாமீன்ல வெளியே வர முடியாத அளவுக்கு வச்சிருக்கீங்க. கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி பார்ட்டியில ரெண்டு வருஷமா உள்ள இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான கேடுகட்டத்தனத்தை எதிர்த்து மக்கள் குரல் கொடுக்கணும். எதிர்கட்சிகள் வலுவான கூட்டமைப்போட நின்று இந்த கும்பலை அடிச்சு ஓட விடணும். முந்தையாவது முன்னூத்தி மூணு சீட்ல ஜெயிச்சா நாங்க தான் அறுதி பெரும்பான்மைன்னு தூக்கி சட்டக்காலரை தூக்கி விட்டுட்டு நாங்கெல்லாம் பயங்கரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் கூட்டணி கட்சின்னு ரெண்டு மாநில கட்சிகள் காலில் விழுந்து இந்த பிரதமர் பதவியை நம்ம ஜி வாங்கியிருக்காரு. அதுலயும் மைனாரிட்டி அரசு. இந்த மைனாரிட்டி அரசுல உட்கார்ந்துகிட்டே உங்களுக்கு இவ்வளவு அத்துப்புனா மக்கள் என்ன வேடிக்கை பார்ப்போமா? உங்க ஆட்சியை உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க தான் தேர்ந்தெடுக்கிறோம்னா உங்களை எப்படி கீழே இறக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும். அதை மக்கள் யோசிக்கணும். இது மாதிரியான எதிரில் இருக்கிற எல்லா கட்சியும் அழிச்சு ஒழிச்சுட்டு நாங்க மட்டும்தான் உட்கார்ந்து ஆட்சி பண்ணுவோன்ற கும்பலுக்கு சரியான பாடத்தை நம்ம புகட்டணும். அந்த வேலையில கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையா இருக்கணும். அதான் நான் பாக்குறேன்.